Lights On YouTube channel வரேன்.
சொல்லுங்கள் சார்.
ரொம்ப வருஷமாக நான் உங்களை பார்த்துட்ருக்கேன். நானும் ஒய்எம்சி இந்த ஏரியாவில் வந்து வாக்கிங் வரேன்.
ம்
ரொம்ப உற்சாகமாக நடந்து வந்துட்டுருக்கீங்க. உங்களை சுற்றி ஒரு நண்பர் கூட்டமே இருக்குது.
ஆமாம்,
எத்தனை வருஷமாக சார் நீங்கள் வந்து நடைப்பயிற்சி பண்ணுறீங்க?
ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நடந்துகிட்ருக்கோம் நடந்துகிட்ருக்கோம்.
இருபத்தி வருஷமாக பண்ணுறீங்க. மிக மிக அருமையான விஷயம் சார்.
ஆமாம்,
எந்த மாதிரி உணர்றீங்க சார் இந்த நடைப்பயிற்சியில்? எந்த மாதிரி நீங்கள் வந்து?
நடைப்பயிற்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட்டு கிடைக்கும்.
ஆ சரிங்க சார்.
அது எல்லாருக்குமே கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
அது ஒரு ஒரு டே ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜி கொடுக்கும்.
ஓ ஓ ஓ ம் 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 இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நடைப்பயிற்சி பண்ணதுக்கப்புறம் அதுக்கு முன்னால் எந்த மாதிரி இருந்தது உங்கள் மனநிலை?
அதில் ஒரு மாற்றம் கிடையாது. கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம் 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 ம்
மனநிலையிலையும் ஃபிசிக்கலியும் சரி, மென்டலியும் சரி, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம் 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 ம்
என்ன பிரச்சனை இருந்தாலும் அது இங்கே வந்தாலுமே பேசினாலுமே சிரிச்சுட்டு உட்காந்து அது ஆகிடும்.
ம் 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 ஒரு நண்பர்கள் கூட்டம் வேறு உங்களுக்கு சுற்றி இருப்பாங்க.
அது ஒரு மாற்றம் கிடையாது. அது வேறு நல்ல ஒரு எக்ஸ்போஷர்ஸ், நல்ல ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கும் நண்பர்கள்.
ஆ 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 ஓ ஓ அதுவும் இந்த இயற்கை சூழலில் நடந்து வர்றதுன்றது ரொம்ப அருமையான விஷயம்.
எல்லாம் எல்லா நண்பர்களும் இங்கே வராங்க. அதனால் அதில் மாற்றம் கிடையாது.
எல்லா காலகட்டத்திலும் வந்துடுவீங்களா சார்? இப்போ வெயில் மழை அந்த மாதிரி?
மழை வெயில் கொரோனா பீரியடில் கூட உள்ளே வந்துட்டு இருந்தோம் எல்லாமே.
ஓ சிறப்பு சார், சிறப்பு சிறப்பு. ஏன்னா ஒன்ஸு நம்ம இந்த பயிற்சியில் வந்துட்டோம்னா நம்ம பண்ணாமல் இருக்க முடியாதுல்ல.
அது அது அவள் தான் டிப் அது ஒரு வரலைன்னா ஒரு டிப்ரெஷன் ஆகிடும்.
ஓ ஓ ஆ ஆ ஆ
இது ஒரு அடிக்ட்டு, அவ்வளோதான். என்ன மழை எல்லா பீரியட்லேயும் வந்துடுவோம்.
ஓ ஓ ஓ உங்கள் டீம் அப்படியே கொஞ்சம் செல்ஃபாக இன்ட்ரோ பண்ணிக்கலாம் சார்.
இந்த டீம் அப்படியே வரும். அப்படியே அவங்களே
உங்களை பற்றி கொஞ்சம் வார்த்தைகள்.
சார், அவர் கருத்துரிமை வந்து கூல் ரன்னர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ரன் நடத்திருக்காரு அவர்.
ஓ அப்படிங்களா? ஓ ஓ என்ன மாதிரி அது என்ன சார் இது?
ஆமாம் ஆமாம், கூல் ரன்னர்ஸ் பிரசிடென்ட் அவர்.
ஓ அப்படிங்களா சார்? அதை பற்றி சொல்லவே இல்லையே சார். நீங்கள் சொல்லுங்கள் சார் உங்களை பற்றி.
நாங்கள் கூல் ரன்னர்ஸ் பிரசிடெண்ட்டு ஒரு சிக்ஸ் ரன் நடத்தணும். நாங்கள் இங்கே உள்ளார ஆஃப் மராத்தான் நடத்தினோம்.
ஓ சரிங்க சார். ஓ ஓ ஓ
நல்லா கிராண்டாகவே பண்ணோம். எங்கள் கூல் ரன்னர்ஸ்னாலுமே ரன்னர்ஸை கேட்டாலுமே ரொம்ப
ஓ
எல்லா ரன்னர்ஸுக்குமே தெரியும்.
எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும்.
ஓ சி சிறப்பு சார், சிறப்பு சிறப்பு.
ரொம்ப யூனிக்காக ஒரு இருக்கும் எங்கள் ரன்னு.
ஓ ஓ ஓ ஓ
பட் ஒரு four three four years after கொரோனாவில் நாங்கள் நிறுத்திட்டோம்.
ஓ ஓ ஓ
அது எவ்ரி வீக் நடக்கிறதுனால அது பண்ணுறதுக்கு ஒரு திருப்தி இல்லை.
ஆ ஆ ஓ ஓ அப்படிங்களா சார்?
அதனால் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஆமாம்,
இது இப்போ நான் உங்களை மோஸ்ட்லி நான் வாக்கிங்கில் தான் பார்த்துருக்கேன்.
ஆ ஓடுவாங்க, ஓடிட்டு இருந்தோம்.
ஓடுவீங்களா எப்படி சார்? வாக்கிங் மட்டும் தானா? ஓ ஓ ஓ
இப்போது ஆஃப்டர் கொரோனால அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒரு குரூப் பாண்டி பஜாரில் ஓடிட்டு இருக்காங்க கூல் ரன்னர்ஸு.
ஆ ஆ ஆ ஓ ஓ அப்படிங்களா? ஆ ஓ ஓ ஓ ஆ ஓ ஓ அதாவது உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய இயக்கமே இருக்குது.
அது பேர் ஃபுட்டில் ஓடிட்டு இருக்காங்க. நல்லா நல்ல ரன்னர் தான், ஒன்றும் இல்லைங்க.
அதாவது ஓடுற இயக்கம் இல்லை.
தான்.
நீங்கிட்டே சார், நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்க, உள்ளே வந்துருங்க.
அவர் அவர் தான் மெயின் பார்த்து.
கேமராக்கு முன்னாடி உள்ளே வாங்க சார்.
ஆ, அவர் தான் மெயின்.
நீங்களாம் ஒரு பெரிய நட்பு வட்டமாக இருக்கீங்க. உங்களை போய் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி சார்? நீங்கள் என்ன?
நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
ஓ சரிங்க சார், பேசியிருக்கீங்க ஏற்கனவே இல்லை?
ஆமாம், சொல்லிட்டேன் நான். ஆ, பேசுகிறேன். ஆமாம்,
இப்போ Lights On YouTube channel வந்து நீங்கள் நிறையா பேசியிருக்கீங்க இல்லையா?
பேசுறீங்க பேசுறீங்க.
நடையை பற்றி எல்லாம் பேசியிருக்கீங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
சார் நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள் சார். நீங்கள் உங்களுடைய இது நீங்கள்.
நான் இவரோட ஃப்ரெண்டு சார், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
சரிங்க சார். ஆ ஆ
எனக்கு வேறு யாரும் ஃப்ரெண்டு கிடையாது, இவர் தான் ஃப்ரெண்டு.
ஏ ஏன்னா அதிகாலையில் எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம் இன்றைக்குள்ள காலகட்டத்தில். எந்திரிச்சு தொடர்ந்து நீங்கள் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கின்றது பெரிய ஒரு நல்ல அருமையான விஷயம்.
அது நம்மளோட ஹெல்த்துக்காக தானே வரும். அதனால் இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
நிச்சயமா நிச்சயமா.
பெரிய விஷயமா நான் நினைக்கிறது இல்லை.
நிச்சயமா நிச்சயமா சார். சார் நீங்கள் என்ன சார், என்ன டிபார்ட்மெண்ட் இருக்கீங்க? உங்களை பார்த்தா ஒரு போலீஸ்மேன் மாதிரி இருக்கீங்க, அதான் கேட்டேன்.
நான் வந்து கிடையாது கிடையாது
ஆமாம், போலீஸே தான் அவர்.
ஆ ஆ ஆ ஓ அப்படிங்களா சார்?
கிடையாது கிடையாது. நான் கேபிள் ஆப்ரேட்டர்.
ஓ, உங்கள் தோட்டத்தை பார்த்தா அந்த மாதிரி தெரிஞ்சு அதான் கேட்டேன். எத்தனை வருஷமாக நீங்கள் வாக்கிங் போகிறீங்க சார்? நீங்கள்
நான் மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ்.
எல்லாமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் இல்லையா?
ஆமாம்,
ஓ ஓ. இப்போ ஒரு ஆரோக்கியமான உலகத்தை வந்து நீங்கள் அப்படி உருவாக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம்,
ஏன்னா நீங்கள் கூட அது சம்மந்தமாக இந்த ஒரு இதெல்லாம்.
இன்ஸ்பிரேஷன் சார். நாங்களே ஓடும் போது சொல்லுங்க நடப்பாங்க, அப்படியே ஓடு ஓடுன்னு ஒரு ஒரு நூறு பேரை ஓடி
ம் ம்
மினிமம் டெய்லி ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவேன் சார்.
இருக்கோம். ஆமாம், கன்ஃபார்ம்டு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ
மாறுதலே கிடையாது. ஊருக்கு போனோன்னா கூட ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்து ஓடிட்டு போயிடுவோம்.
ஓ super sir, super sir.
அந்த இல்லையா ஊருக்கு போனால் கூட அங்கே எங்கன்னா ஷூ எடுத்துன்னு போட்டு ஓடிட்டு இருப்போம்.
Wow, super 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 sir. இப்போ இப்போ மினிமம் ஒரு ஒன் ஹவர் ஆகுமா சார் நீங்கள் வாக்கிங் போகிற டைமிங் எப்படி sir?
ஆமாம், one one hour one hour ஆகிடும்.
Forty five minutes to one hour ஆகும்.
ம் இப்போ ஒன் ஹவரில் உங்களுக்கு தெரிஞ்சிருமா எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடந்திருக்கீங்கன்றது உங்களுக்கு ஐடியா இருக்குமா?
அது அப்ராக்சிமேட்டாக இல்லை, எங்கள் டைமிங் வந்து ஒரு மூணு round, it's come one point five six kilometre ஒரு ரவுண்டு.
ம் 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 ம்
ஸோ த்ரீன்னும் போது ஃபோர் பாயிண்ட் வந்துடும், four point eight almost one hour. In and around ஒரு ஒன் ஒன் ஹவருக்குள்ளே ஆகிடும்.
ஓ ஓ
ஒரு இன் அண்ட் அரவுண்ட் ஒரு four four point four point five to five kilometres அது கவர் பண்ணிவிடுவோம்.
ஓ ஓ ஓ ஓ சார்.
கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் தனியாக போய் நடந்துட்டு போயிடுவோம்.
ஓ சூப்பர் சார், சூப்பர் சார். இப்போ மெடிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில், மருத்துவ ஒரு பார்வையில் உங்கள் உடல்நிலை வந்து எப்படி சார் இருக்குது இப்போ?
ம் ம் நல்லா இருக்குது சார்.
ஆ ஆ ஆ
உண்மையிலேயே இது வந்துட்டு வந்து போனாலுமே உண்மையிலேயே இது ஒரு எல்லா இதுலேயும் நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்குது.
ம் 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 ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த சுகர், ரத்த அழுத்தம்ன்றது கொஞ்சம் பரவலாக வந்து அது அதை பற்றி சொல்கிறாங்க.
அதில் மாற்றமே கிடையாது. நம்மன்ட்டு இல்லை, எல்லாருக்குமே அது நல்லாயிருக்கும். ஆமாம் ஆமாம். ரத்த அழுத்தம்லாம் உங்களுக்கு இங்கே வந்து சிரிச்சிட்டு போனாலுமே போதும். அந்த வந்தால் ஒரு சிரிப்பு காமிச்சிட்டு பேசினாலுமே அது அதுலேயே உங்களுக்கு அந்த இது
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ சி அது சிரிச்சுக்கிட்டே நடக்கணும்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ
ஏதோ ஒன்று ஜாலியாக ஏதோ ஒரு டாபிக் பேசிட்டு, ஆமாம், நடந்துக்கிட்டே இல்லை, ஏதோ ஒரு டாபிக் சொன்னாங்கன்னா அது பாட்டுன்னு சிரிச்சிக்கின்னு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி வீட்லேயே நல்லா காஃபி போட்டு கொடுப்பாங்க.
நடந்துக்கிட்டே சிரிக்கணும். ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ Super super.
இருந்தாலும் ஒரு டீ கடையில் போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கோசம் போய் சாப்பிட்டு போவோம்.
ஓ ஓ சார் இப்போ நீங்கள் இந்த பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னால் காலையில் எப்படி சார் தயாராகிறீங்க? ஏதாவது சாப்பிட்டு வருவீங்களா இந்த மாதிரி சார் நீங்கள்?
சாப்பிட்டாலும் இல்லை, ஜென்ரலாக வீட்டில் ஏஞ்சி உடனே டீ கொடுப்பாங்க.
சரி.
டீ சாப்பிட்டுட்டு அப்படியே ஷூ மாட்டின்னு வர வேண்டியது தான், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓ ஓ super sir, super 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 super.
ஆ
இப்போ உணவுலாம் எப்படி சார், ஃபுட்டு எப்படி எடுத்துக்கிறீங்க?
உணவில் ஜென்ரல் தான்,
நல்லா ரெகுலர்
ஆ
என்ன இதுவோ அதான் பார்த்துக்கணும்,
ரெகுலர் ஃபுட்டு தான். அதான்
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ
வேறு ஒன்றும் கிடையாது. நார்மல் ஃபுட்டு, நார்மல் இதுதான். வேறு இதுக்குன்ட்டு பர்டிகுலராக இதெல்லாம் சாப்பிடல. ரன் ரன்னாக ஓடும் போது கூட அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நார்மல் தான்.
ஓ ஓ ஓ ரொம்ப மகிழ்ச்சி சார். இப்போ லைட்ஸ் ஆன் யூடியூப் channel நேயர்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஓகே,
ஆ
எல்லாம் எல்லாம் வந்து மார்னிங் வாக் பண்ணணும், ஜாக் பண்ணணும், நல்ல விஷயம்.
ஆ ஆ
இங்கே யாருமே ஒரு பத்து பர்சன்ட் கூட யாருமே ஒரு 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 அப்பார்ட்மெண்ட் இருக்குதுன்னு வச்சுங்க, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் கூட நடக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
அவங்களாம் கொஞ்சம் விழிப்புணர்வு காட்டணும் எல்லாமே. இந்த ரன் நடத்துன போது அன்றைக்கி தான் வராங்க இவங்க. அதேமாரி எல்லாமே வந்துட்டாங்கன்னா ரெகுலராக அவங்க ஃபிட்டாக நல்லா இருப்பாங்க, அவ்வளோதான்.
ம் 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 சார் சார் இப்போ இன்றைய இளைய சமுதாயத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்?
வேறு இதுதான் எக்ஸசைஸ் பண்ணணும்.
ஆ ஆ ஆ
நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. அவங்க ஜாப் ஓரியன்டாக இருக்குது. அது வந்து நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது.
ம் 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 ம்
எல்லாமே நைட் ஷிஃப்ட் போயிட்டு வராங்க. குழந்தைங்க சின்ன பசங்க தான், அவங்களுக்கு டைமிங் கிடைக்கல. நமக்கெல்லாம் ஒரு டைம் கிடைக்குது, அது டைம் கிடைக்கல. அவங்க வந்து இதுக்குன்ட்டு ஒரு பர்டிகுலராக அவங்க பர்சனலாக ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு என்ன டைம் கிடைக்குதோ, மார்னிங்கோ ஈவினிங்கோ மதியானமோ கொஞ்சம் அவங்க ஸ்ட்ரெயின் பண்ணணும்.
ம் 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 ம்
அது அது பண்ணாங்கன்னா அந்த இளைய தலைமுறைகள் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.
ம் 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 ஓ, ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆ ஆ ஆ ம் ஓ ஓ, ஓ.
அது அவங்க இன்ட்ரெஸ்ட், செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அது இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆ, ஆ, ஆ. சார் ரொம்ப நன்றி சார். ரொம்ப ஆரோக்கியமான விஷயத்த அஹ், நடந்துக்கிட்டே பகிர்ந்துக்கிட்டீங்க.
Thank you.
Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக அஹ், உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி sir. Thank you sir. Thank you thank you.
Our number note பண்ணிக்கோங்க.
ஆ, நான் பண்ணிக்கிறேன் சார். நன்றி sir. Thank you thank you thank you thank you.
நன்றி, note பண்ணிக்கோங்க.